முடிஞ்சிருக்கும், உன் மைண்டும் கிளியரா இருக்கும். காவேரி எம்டின்ற போர்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களை நான் திட்டவே செஞ்சேன். என்ன நம்பிக்கை வரலையா? உனக்கு ப்ரூஃப் இல்லையா? இல்ல ஆஃபீஸ்க்கே போய் யாரையாவது கூப்பிட்டு விசாரிச்சு பாரு. சோ சாரி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
இவ்வளவு இல்லாம இப்படி இப்படி இருப்பீங்க நீங்க? நம்பிக்கையை உடைச்சு பயத்துல உட்கார வச்சிருச்சு.
எனக்கு கம்ப்ளீட்டா. சரி வா.
வேண்டாம்.
ஏன்?
வெண்ணிலா அந்த வீட்டுல இருந்த நெருக்கடியில தான் நீங்க வெண்ணிலா விஷயத்துல எங்க வீட்டு ஆளுங்களாலேயோ அந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் உங்களுக்கு வரவே கூடாது. அவ கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகட்டும் கூட இதை ஏத்துக்கிட்டாதான் என்னால உங்க கூட நிம்மதியா வாழ முடியும்.
ஏய் ஏய், அவ எதுக்குடி நம்ம வாழ்க்கையில என்ன பேசிட்டு இருக்க?
நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க எல்லாமே எனக்கு அவ மூலமா தெரியணும். இதை உங்களை நான் நம்பாம பேசுறதால நீங்க எடுத்துக்கணும். இல்லனா இந்த பாருங்க, இப்ப நம்ம மனசு விட்டு பேசினதுக்கு அப்புறம் தான் நமக்குள்ள எவ்வளவு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு விஜய அவளால விட்டுட்டு போக முடியுமான்னு எனக்கு
நம்ம இப்படியே தான் இருக்கணுமா?
என்னால உங்களை கஷ்டப்படவும் முடியலங்க. ஒரு வாட்டி தேவையா நீங்களே யோசிச்சுக்கோங்க.
ஓ
இருக்கும். இங்க பாருங்க, நான் உங்களை அப்புறம் படுத்தி வச்சிருவேன். பத்தி உங்களுக்கு முழுசா கூட ஈஸியா பண்ணிடலாம். ஆனா என் மனசுல வெண்ணிலா என்ன யோசிச்சு பார்த்தேங்க, அந்த பொண்ணு பாவம், அவ விஷயத்துல நான் நடந்துக்கிறதா இருக்கலாமா?
ஏ சீ, வாய் மூடு. என்ன பேசுற நீ?
தான் நான் சொல்றேன்.
ஆமா நல்லா இருக்கும் அப்படியே. நீங்க ஒண்ணும் நல்லா இருக்கணும்னு யோசிக்க தேவையில்ல. எனக்கு நீ தான். உனக்கு என் மேல முழு நம்பிக்கை இருந்தா வெண்ணிலா விஷயத்துல உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் வராது. அந்த ட்ரஸ்ட் அதுவே அவங்களே உனக்கு நம்பிக்கை கொடுத்து என் கூட உன்னை அனுப்பி. சரி ம் சரி ராஜ், உன் வீட்டுல எல்லாம் புலம்பிட்டு இருப்பாங்க, நீ போ.
அப்படிதானே நினைச்சேன்.
ஆமாடி, ரொம்ப நேரமா எங்க இருந்தாலும் என் பொண்ணு நல்லா இருக்கணும்.
அம்மா, நீ கவலையப்படாத. அவர் தொல்லை பண்ண மாட்டாருமா, என்ன நம்பு.
கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப கடைக்கு போக லேட் ஆகும்னு அங்கேயே கூட்டிட்டு போயிட்டாராம்.
அதை பாத்துப்பேன். இப்படியே இரு. என் அம்மா இப்படி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
என் மேல உனக்கு பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் கஷ்டப்படுவேன் நினைச்சு நீ ஒண்ணு எப்படி கஷ்டப்படுத்திட்டு பண்ற?
இதைத்தான் நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாம இத்தனை நாளா உள்ள எனக்கு இப்ப ரொம்ப ரிலாக்ஸா இருக்குங்க.
தானே குறை, மத்தபடி வேற எந்த குறையும் இல்ல.
சீக்கிரமா அந்த
கோயில் போய் போனா நீ வரேன் தெரிஞ்சு இருந்திருப்பா. இரு, ஃபோன் பண்ணி சொல்றேன்.
இல்ல இருக்கட்டும். ஆ போதும் தாத்தா, கஷ்டம். ம் அவளுக்கு என்ன தாத்தா, நல்லா இருக்கா? அது காரணம் நீங்க என்னன்னு சொல்வீங்க?
என்னடா பொட்டி தூக்கிட்டு போன்னு நீ பண்ண விளையாட்டு இருக்குல்ல, இப்ப நீ போய் உட்காந்து பண்ணிட்டு கேட்கலாம்டா.
ஆ
அது கூட சாரதா சுத்தமா பிடிக்கல. காவேரி கூட்டு வரேன் போய் உட்காந்துருக்க. அதான விஷயம்.
காவேரியோட அம்மா தான் காவேரி முடிவெடுக்க விடாம அவளை எமோஷனலா பிளாக்மெயில் பண்றதா இருக்கிறது தான் அவங்கள ஆறுதல் படுத்துற விஷயமா இருக்கும்னு சொன்னா. இதான் அவளையும் ஏமாத்திக்கிட்டு என்னையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அந்த அக்ரிமெண்ட் விஷயம் அவளை ரொம்பவே வெண்ணிலா விஷயத்துல அவளுக்கு இருந்த குழப்பம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொன்னா தாத்தா. ஒன்னாவே இருந்துட்டு கம்ப்ளீட்டா வேற வேற ட்ராக்ல நிறைய அட்வான்டேஜ் எடுத்திருக்கேன். நானும் தான்.
அவளுக்கு வந்திருக்கு. கூடவே இருந்து என்ன கஷ்டப்பட நான் இப்ப என்ன பதில் சொன்னாலும் அது அவளை
இது உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய அடிப்படை நம்பிக்கையவே சந்தேகப்படுற மாதிரி இருக்கு.
இல்ல தாத்தா, இது கம்ப்ளீட்டா வேற தாத்தா.
சரி.
லீகலி அவ என்னோட ஒய்ஃப். ஆனா அவளை திரும்பவும் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆ, வெண்ணிலாக்கு நான் பண்றது வெறும் ஹெல்ப் தான். ஓ, எங்க லைஃப் டிசைட் பண்றது நாங்க ரெண்டு பேருமா மட்டும் தான் இருக்கணுமே.
Hello sir.
ஆ hi, வெண்ணிலா எப்படி இருக்காங்க?
நேரம் சைலண்ட் ஆயிடுறாங்க. பேச்சு உங்களை.
ஆ நோ டென்ஷன், நான் ரொம்ப கிளியரா இருக்கேன்.
हर सपना एक कदम से शुरू होता है।
पर कभी कभी पहला कदम लेना भी आसान नहीं लगता। हर।